வணக்கம் நண்பர்களே, இது மெட்டானில் எல்லோ அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டர். இது பார்க்கறதுக்கு அப்படியே மஞ்சத்தூள் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய மஞ்சத்தூளில், அதே மாதிரி துவரம் பருப்பில், சில ஸ்வீட்ஸ்லலாம் கூட கலர் கொடுக்கறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இது ரொம்ப விஷத்தன்மை கொண்டது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலரில் அப்படியே மஞ்சத்தூள் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இப்போ நான் தண்ணியில் இதை கலக்கிறேன் பாருங்கள், இது எப்படி கலர் மாறுதுன்னு, எப்படி ஆரஞ்சு கலராக ஆகுது தெரியுதா? இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது தெரியுதா? இது இந்த பொருள் நம்ம சாப்பிட்ற மஞ்சத்தூளில் சேர்த்துருக்காங்களான்னு கண்டுபிடிக்கணும்னு தோணுச்சுன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளை க தண்ணியில் போட்டு பாருங்கள். அது அதே மஞ்சள் கலரில் இருந்தது அப்படின்னா அது மஞ்சத்தூள் தான். இல்லை இதை மெட்டானல் எல்லோ கலந்துருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கலர் கொஞ்சம் டார்க் ஆகும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கே செஞ்சு பாருங்கள்.